வணக்கம் நேயர்களே, Achum Asalum நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய செய்தித்தாள்களில் மிக முக்கிய செய்திகளாக இடம்பெற்றிருப்பது, தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 17 எம்எல்ஏக்கள் அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று டெல்லியில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு எடுத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. ஆய்வு நடத்த அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளதாக ஆளுநர் மாளிகையிலிருந்து விளக்கம் அளித்து ஒரு பிரஸ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதிமுக திமுக இடையே உடன்பாடு உள்ளது என்று பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறியிருப்பது, மதுரை தஞ்சை இடையே 8 வழி சாலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருப்பது, எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் நேற்று 8 வழி சாலைக்காக எந்த இடையூறும் இல்லை, ஒரு சிலரை தூண்டி விடுவதால் தான் அங்கு போராட்டம் ஏற்படுகிறது என்ற கருத்தை வைத்து பேசியிருக்கிறார். அது பற்றிய செய்திகள் இன்றைய செய்தித்தாள்களில் முக்கிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கிறது. இவைகள் குறித்து நம்முடைய விவாதிப்பதற்காக ஊடகவியலாளர் திரு MJ Rego அவர்கள் வந்திருக்கிறார். அவருடைய இது பற்றிய கருத்துக்களை இப்பொழுது விவாதிப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கருத்துக்களை பற்றி விவாதிப்பதற்கு முன்பாக நெல்லையப்பர் கோவிலின் தேரோட்ட நிகழ்ச்சியின் நேரலையை இப்பொழுது பார்ப்போம்.
நெல்லையப்பர் கோவிலின் தேரோட்ட நிகழ்ச்சியை பார்த்தோம். தற்பொழுது Achum Asalum நிகழ்ச்சியில் விவாதிப்போம். சார், இப்போ 8 வழி சாலை வந்து எதிர்ப்பே கிடையாது, ஒரு சிலர் தூண்டிவிடுவதனால்தான் எதிர்ப்புகள் வருகிறது என்று நேற்று சட்டப்பேரவையில் வந்து முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதோடு வெறும் 400 ஹெக்டேர் மட்டும்தான் விவசாயிகள்கிட்ட இருந்து எடுக்கிறோம், மற்றதெல்லாம் அரசு இடங்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
இந்த 8 வழி சாலை திட்டத்துக்கு எதிராக சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை உட்பட 5 மாவட்ட மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த திட்டம் வேண்டாம் என்பதல்ல, இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிற முறை அது தவறு என்று தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். குடியிருப்புகளை இழந்து, வாழ்வாதாரங்களை இழந்து, நிலங்களை இழந்து, விவசாய நிலங்களை இழந்து, மலைகளை குடைந்து இந்த சாலை வழி திட்டத்தை அமைக்க வேண்டுமா என்பதுதான் உடைய கேள்வி. இந்த கேள்விக்கு பதிலளிக்கிற மாதிரி முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் நேற்று சட்டப்பேரவையில் சில தகவல்களை சொல்லியிருக்கிறார். பழனிசாமி அவர்கள் எவ்வளவு பெரிய புத்திசாலி, அறிவாளி என்பதற்கு சேக்கிழாரே சான்று. அவரை கேட்டாலே சொல்வார். அவர் சொன்ன காரணங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண குடிமகனாக எனக்கே நிறைய சந்தேகங்கள் வருகிறது. ஒரு முதலமைச்சர் இப்படியும் பேசுவாரா என்கிற ரீதியில் எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்கும் போது, திமுக ஆட்சியில் இருக்கும்போது இருந்த வாகனங்களின் எண்ணிக்கை இப்போது 2 மடங்காக இருக்கிறது என்று ஒரு புத்திசாலித்தனமான ஒரு காரணத்தை சொல்கிறார். சாமானியனாக நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இந்த 2 மடங்காகி இருக்கிற வாகனங்கள் அத்தனையும் சேலம் சென்னை இடைப்பட்ட அந்த சாலையில் தான் ஓடுகின்றனவா, இல்லைன்னா Tamilnadu முழுக்க ஓடுகின்றனவா என்பது என்னுடைய முக்கியமான கேள்வி.
அது
இது வாகனங்கள் இரட்டிப்பாக இருக்கின்றன, மறுப்பதற்கில்லை. ஆனால் அதற்குள்ள வசதிகளை செய்து தர வேண்டும் என்பதிலையும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு 10,000 கோடி ரூபாய் அதிலே கொட்டி இத்தனை மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழித்து விட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமா? எரிபொருள் மிச்சமாகும், வாகனங்களின் தேய்மானம் குறையும், எல்லாம் சரிதான், மறுப்பதற்கில்லை. ஆனால் இவர் சொல்லுகிற காரணம் எல்லாமே இந்த சென்னை சேலம் இடைப்பட்ட சாலையில் மட்டும்தான் நிகழ்கின்றனவா, இல்லை Tamilnadu முழுக்க உள்ள சாலைகள் நிகழ்கின்றனவா? அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள கட்டமைப்பு, சாலை கட்டமைப்புகள் எந்த லட்சணத்தில் இருக்கின்றன அதையும் கொஞ்சம் பார்க்கணும். குண்டும் குழியுமான சாலைகள் அது கூட வேண்டாம், தமிழ்நாட்டினுடைய தலைநகராகிய சென்னை நகரத்திலேயே சாலைகள் எப்படி இருக்கின்றன என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும், இங்கே உள்ள மக்களுக்கும் தெரியும்.
போக்குவரத்து நெருக்கடி வேறு.
போக்குவரத்து நெருக்கடி, இதற்கு மாற்று தீர்வு உண்டா என்றால் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு வழித்தடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு இவ்வளவு அடம் பிடிப்பதற்கு என்ன காரணம் என்ற கேள்வி பொதுமக்களுடைய மனதில் இருக்கிறது. இது மக்களுக்கான திட்டமா, இல்லை பெரு நிறுவனங்களுக்கான திட்டமா? இதுதான் அடிப்படையான கேள்வி. அப்படி பெரு நிறுவனங்களுக்கான திட்டம் என்றால் அதற்கு நாங்கள் ஏன் பலிக்கடாக்கப்படுகிறோம்? எங்களுடைய நிலங்களை ஏன் ஆக்கிரமிப்பு செய்கிறீர்கள்? அதான் சரியான வார்த்தையார், கையகப்படுத்துதல் அல்ல.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு முன்னால் மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரை நடந்ததாக செய்திகள் இல்லை.
இப்போ மத்திய அரசு வர கருத்து கேட்பு கூட்டம் நடத்துது.
இன்றைக்கு செய்தித்தாளில் ஒரு காதுக்கு நெஞ்சுக்கும் இனிமையாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. மத்திய வனச்சூழல் பாதுகாப்பு அமைச்சகம் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்தில் 5 மாவட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அறிய வேண்டும், கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும், அதற்கு பிறகுதான் திட்டத்தை பற்றி நம்ம ஆய்வு செய்ய முடியும் என்று ஒரு கடிதம் மூலம் கருத்து தெரிவித்திருப்பதாக இன்றைக்கு பத்திரிகையில் பார்த்தேன். இது இனி Tamilnadu அரசுக்கு வரும். இப்போ உள்ள அந்த எல்லைக்கல் நடுகிற செயல்பாடுகள்லாம் ஒரு நிறுத்தப்படும். கருத்து கேட்பு கூட்டங்கள் நடக்கும். அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்கும்போது முதலமைச்சர் பழனிசாமி சொல்லுகிற மாதிரி எதிர்ப்பவர்கள் சிலரா பலரா என்பது அப்போது தெரிய வரும். நேற்று கூட இந்த 5 மாவட்ட மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி மக்கள் போராடி இருக்கிறார்கள், தம்முடைய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். அப்போதும் கூட காவல்துறையினர் அந்த கருப்பு கொடி ஏற்றப்பட்ட வீடுகளுக்கு சென்று விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆட்சியில் சமூக அவலங்களை, மக்களை மக்களை துன்புறுத்துகிற திட்டங்களை எதிர்ப்பவர்களுக்கு என்ன பேருனா, இதுக்கு முன்னால் சமூக ஆர்வலர்கள் என்று நாகரிகமாக அழைத்தோம். ஆனால் அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாமே இப்போது வன்முறையாளர்களாக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசினுடைய எந்த திட்டத்தை எதிர்த்தாலும் சரி, அவர்களுடனே வன்முறையாளர்கள். இந்த வளர்மதி என்ற சிறு பெண் எப்படி வன்முறையை தூண்ட முடியும்? ஒரு திட்டம் இது மக்களுக்கான திட்டமல்ல என்பதை மக்களிடம் சொல்லுவது வன்முறையை தூண்டுவது என்று அர்த்தத்தில் கொள்ள முடியுமா? பியூஷ் மானுஷ், நம்முடைய மன்சூர் அலிகான், இவர்களெல்லாம் வன்முறைவாதிகளாக இன்றைக்கு சித்தரிக்கப்படுகிறார்கள். அதாவது திட்டத்தை எதிர்ப்பவர்கள் எல்லோருமே வன்முறைவாதிகள். இது இந்த மாநில அரசினுடைய போக்குக்கு சரியாக இருக்காது.
சார், இப்போ மத்திய அரசு வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இது தமிழக அரசுக்கு தெரியாதா? இல்லை நடத்தக்கூடாதுன்னு இருந்தாங்களா? இப்போ அவங்க சொன்னால் நடத்திடுவாங்களா? அப்படி நடத்துவது சரியான முறையில் இருக்குமா, இல்லை ஒரு கண் துடைப்புக்காக நடத்தப்படுமா?
இது இந்த திட்டம் Tamilnadu அரசு வேண்டி விரும்பி கேட்டு கொண்டு வந்த திட்டம் அல்ல. இந்த 8 வழிச்சாலை திட்டம் என்பது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம், தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து திணிக்கிற திட்டம். மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டு விட்டால் கைகட்டி வாய்புத்தி அதை செயல்படுத்தியே ஆக வேண்டிய நிலைமையில் இங்கே உள்ள அடிமை அரசு இருக்கிறது. அதுதான் முக்கியமான காரணம். எனவேதான் வரைமுறைகளெல்லாம் கடந்தும் எவ்வளவு விரைவாக, எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் எவ்வளவு விரைவாக இந்த திட்டத்தை முடிக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவாக முடிக்க வேண்டும் என்று ஆர்வம் காட்டுகிறார்கள். தமிழ்நாட்டில் ஏற்படுகிற கொந்தளிப்பை புரிந்து கொண்ட மத்திய அரசு, வனத்துறை, அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையிலும் வழக்கமாக நடைபெறுகிற நடைமுறைகளை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலும் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு இப்படி ஒரு தாக்கீதை அனுப்பியிருக்கிறது. அதனுடைய எதிரொலி நிச்சயமாக தமிழ்நாட்டில் தெரியும். அவர்கள் பணிந்தே ஆக வேண்டும். மக்கள் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டே ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
சார், 17 எம்எல்ஏக்களினுடைய வழக்கை வந்து அவசர வழக்காக விசாரிக்கணும்னு டெல்லியில் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வருது. அங்கு அதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு அரசினுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒருவர் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டால் என்னென்ன எதிர்விளைவுகள் ஏற்படும் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு உண்டு. அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி பெரும்பான்மை உள்ள ஒரு அரசு இங்கே செயல்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டிய முழு முதல் பொறுப்பு ஆளுநருக்கு உண்டு. அதை இப்போது உள்ள ஆளுநரும் செய்யலை, இதற்கு முன்னால் இருந்த ஆளுநரும் செய்யவில்லை. எனவே நீதிமன்றங்கள் இதில் தலையிட்டு அவர்களை பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன உதாரணங்கள் சொல்ல நினைச்சா, கர்நாடகத்தில் உங்களுக்கு நடந்தது தெரியும். பாரதிய ஜனதா கட்சி 104 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு ஆட்சி அமைப்ப போவதா சொல்லி எடியூரப்பா முதல்வராக பதவியேற்றார். ஆனால் அவருக்கு பெரும்பான்மை இல்லை. அங்கே உள்ள ஆளுநர் 15 நாட்கள் கெடு கொடுக்கிறார் அவருக்கு. இந்த 15 நாட்களுக்குள் என்ன நடக்கும் என்பது ஊரறிந்த ரகசியம். அதுக்கு தமிழ்நாட்டிலேயே கூட ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். புரட்சி தலைவர் இறந்த பிறகு அதிமுக இரண்டாக உடைகிறது. ஜானகி அம்மாவுடைய தலைமையின் கீழ் 97 உறுப்பினர்கள், புரட்சி தலைவி அம்மாவுடைய தலைமையின் கீழ் 33 உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சிக்கு 62 உறுப்பினர்கள். இந்த சூழலில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அதை சட்டசபையில் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு நிலை வருகிறது. இதற்கு அப்போதைய ஆளுநர் வந்து கால அவகாசம் கணிசமாக கொடுத்ததனால் என்னென்ன நடந்தது,
சார், இந்த 17 எம்எல்ஏக்களின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எடுக்கிறாங்க, அதில் என்ன நடக்கும்ன்றத உங்களுடைய கருத்தை இன்னைக்கு எதிர்பார்க்குறேன்.
இல்லை என்ன நடக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போது ஏற்கனவே இந்த இதெல்லாம் நடந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு இந்த காலக்கெடு கொடுத்ததுனால உள்ள சீர்கேடுகளை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் நான். அதாவது அதிமுகவினுடைய சார்பில் ஆர்.எம். வீரப்பன் அதுவரை இல்லாத நிகழ்வாக கோபாலபுரம் படியேறி கருணாநிதியிடம் போய் ஆதரவு கேட்டதெல்லாம் நடந்தது. அந்த கெடு கொடுத்ததன் விளைவு இதெல்லாம் தடுக்கப்பட்டது கர்நாடகாவில். ஏற்கனவே கெடு கொடுத்து அந்த கெடுவில் வந்து இதை கொடுக்கணும்னு சொல்லி அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு போய் உச்சநீதிமன்றம் ஓரிரு நாட்களுக்குள் நம்பிக்கை தீர்மானம் நடத்தி வாக்கெடுப்பு நடத்தி ஆக வேண்டும் சொல்லி இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்ள முடியாது என்ற நிலை தெரிந்த உடனே எடியூரப்பா உடனே பதவி விலகுகிறார். அதற்கு பிறகு 37 அமைச்சர் உறுப்பினர்களை கொண்ட குமாரசாமி முதல்வராக பதவியேற்கிறார். ஆனால் இன்னைக்கு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்ட ஒரு அரசாக கர்நாடக அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு முழு முதல் காரணம் உச்சநீதிமன்றத்தினுடைய சரியான நேரத்தில் அவர்கள் தலையிட்டதனால் வந்த விளைவு. ஆனால் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமலேயே 10 மாதங்களை கடந்துவிட்ட ஒரு அரசு இருக்கிறது, இங்கே உள்ள உயர்நீதிமன்றங்களின் காரணமாக. இதை எதிர்த்து தான் 17 எம்எல்ஏக்களை இப்போ உச்சநீதிமன்றம் கதவு தட்டி இருக்காங்க. எங்களுக்கு நீதி வேண்டும், அந்த நீதி உடனடியாக வேண்டும், தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று அர்த்தம்.
அதனால் பெங்களூருக்கு சொன்ன அதே வழக்கு தொடர்பை போன்று இந்த வழக்கும் இருப்பதால் உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க சார்.
அவசரமாக அவசரமாக எங்களுக்கு விசாரணை வேண்டும், தீர்ப்பு வேண்டும்.
இப்போ கொங்கு மண்டலம் வந்து கழகத்தின் கோட்டை அப்படின்னு திரு TTV Dinakaran அவர்கள் திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பேசி வர்றாரு. அது எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோட்டை அப்படின்னு சொல்கிறீங்க?
அதாவது இன்றைக்கு அரசியல் களம் தெளிந்திருக்கிறது, கலங்கி தெளிந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனாச்சுன்னா அடுத்த தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பது என்பதிலேயே தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தமிழக மக்கள் தங்களுடைய இதயத்திலே ஏந்தி கொண்டிருக்கிறார்கள், முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ கூட அந்த மைக் மந்திரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில தான் போட்டி அப்படின்னு. நான் அந்த வார்த்தையை வழிமொழிகிறேன். என்ன போட்டின்னா, இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் யாருக்கு என்பதிலே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கடுமையான போட்டி. யார் டெபாசிட்டை வாங்குவாங்க, யார் டெபாசிட்டை இழப்பார்கள் என்பது. முதல் இடத்தில் யார் என்பதற்கான போட்டியே இல்லை, அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. இதனை தெரிந்துதான் மாற்று கட்சியிலிருந்தும் கூட நிறைய நண்பர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நோக்கி சாரி சாரியாக படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கொங்கு மண்டலம் புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலையும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, புரட்சித் தலைவி அம்மா காலத்திலையும் சரி, கொங்கு மண்டலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருந்தது. இன்றைக்கும் அந்த உறுப்பினர்கள் அப்படியே இருக்கிறார்கள். ஆனால் என்ன, கொஞ்சம் இடம் மாறி இருக்கிறார்கள். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam எது என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு புரட்சித் தலைவரையும் புரட்சித் தலைவி அம்மாவையும் வழிகாட்டிகளாக கொண்டு இயங்குகிற ஒரே இயக்கம் அனைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam
சின்னம்மா பொதுச் செயலாளர் அவர்கள் அம்மாவின் வழிகாட்டுதலை அப்படியே தொடர்ந்து வராங்கன்றத
தொடர்ந்து வருகிறார்கள். அதனால தான் இன்றைக்கும் அந்த ஆதரவு பெருகி கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்கள் செல்லுகின்ற திசையெல்லாம், செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் தேனீக்களைப் போல மொய்த்துக் கொள்கிறார்கள். இது வரவழைக்கப்பட்ட கூட்டம் அல்ல. நேரடியாக நம்ம பார்த்தோம், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா என்கிற பெயரில் நடந்த கேலி கூத்துக்களெல்லாம் நாடு கண்டது. லாரிகளில் ஆட்களை திரட்டி அப்படி கூட முழு மைதானத்தையும் நிரப்ப முடியாமல் தத்தளித்த கதையெல்லாம் நாடு கண்டது. கோயம்புத்தூரில் ஒரு எம்எல்ஏ, கனகராஜன் ஒரு எம்எல்ஏ, கூட்டி வந்த ஆட்களுக்கு காசு கொடுப்பதை அப்படியே வீடியோ படம் பிடித்து அதை பொது வெளிகளில் வைரலாக வெளிவந்ததையும் நம்ம பார்த்தோம். ஆனால் இங்கே அழைத்து வரப்படவும் இல்லை, இழுத்து வரப்படவும் இல்லை, தானாக சேர்ந்த கூட்டம். அந்த கூட்டமே சொல்லுகிறது இனி அடுத்த தலைவன் யார் என்பதை தீர்க்கமாக சொல்லுகிறது.
அதாவது அடுத்து வருங்காலத்தில் தமிழகத்தை ஆளக்கூடிய தலைவர் வந்து திரு TTV Dinakaran என்ற கருத்தை வைத்திருக்கீங்க. அதோடு வந்து உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய இந்த 17 பேருடைய எம்எல்ஏக்களின் வழக்கினுடைய தீர்வு சரியான முறையில் இருக்கும், தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற கருத்துக்களை,
அது விரைந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுதான் முக்கியமானது. விரைந்துங்கிறது தான் முக்கியமான வார்த்தை.
அந்த விரைவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.